தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலில் ஹிந்தி திணிப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பல நியூஸ் சேனலில் வந்திருந்தது, நம்மளும் பார்த்துருப்போம். ஆனால் இது எதுவுமே ஹிந்தி கிடையாது, இது எல்லாமே மராட்டிய ராஜாக்களால் எழுதப்பட்டது. தஞ்சையை ஆண்டு கொண்டிருந்த சரபோஜி அப்படிங்கிற ஒரு ராஜாவுடைய காலத்தில் தான் இந்த கல்வெட்டானது எழுதப்பட்டிருக்கு. இந்த கல்வெட்டு தான் இருக்கிறதுல ரொம்ப நீளமான ஒரு கல்வெட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ஏன் இங்கே இருக்கக்கூடிய திருக்கோயிலில் இந்த கல்வெட்டை எழுதணும் அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டில் சரபோஜி அப்படிங்கிற ராஜா தஞ்சாவூர் ஆட்சிக்கு வராரு. அவருக்கு முன்னாடி கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் தஞ்சாவூரை அமர் சிங் அப்படிங்கிற ஒரு மராட்டிய ராஜா ஆண்டுட்டு இருக்காரு. அவர் ஆட்சியிலேருந்து இறக்குனதுனால இவர் வந்து திருவிடைமருதூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய அரண்மனைக்கு அமர் சிங் போகிறாரு. போகும் பொழுது மராட்டியர்களுடைய ஆதியிலிருந்து இப்போ இருக்கிற வரைக்கும் வரலாறுகளெல்லாம் அடங்கிய ஒரு நூலான போன்ஸ்லே வம்ச சரித்திரம் அப்படிங்கிற நூலையும் தன்னுடைய எடுத்துகிட்டு போயிடுறாரு. இதனால் வரலாறு எங்கேயும் அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த திருக்கோயிலை கல்வெட்டாக பொறிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சரபோஜியோட ஆட்சியில் சரியாக ஆயிரத்தி எண்ணூற்றி மூணு சம்திங்கில் பெரிய கோயிலுக்கு ஒரு கும்பாபிஷேகமானது நடக்குது. அப்போ அவர் செய்த திருப்பணியெல்லாம் ஆங்காங்கே தூண்களில் மராட்டியில் வெட்டி வச்சிருக்காங்க.